ஒரு மலையும் ஒரு மலை சார்ந்த கடவுளும் கலவரத்திற்கு மையப்பொருளாக வர்றது வருத்தத்திற்குரிய கடவுளுக்கு அசைவ கடவுள் சைவக் கடவுள்னு வித்தியாசம் உண்டா உண்மை இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக முயற்சிகள் நடக்கிறது வைதீகமே துவக்கத்தில் உருவக் கடவுள் வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளாத ஒன்று அப்போ உருவ கடவுளருக்கும் வைதிகத்திற்கும் தொடர்பு கிடையாது அவர் வாழும் இடமாக இமயத்துக்கு இருக்கு ஆனால் கைலங்கிரி காண்பிக்கப்படுகிறார் கைலங்கிரி முருக வழிபாட்டினுடைய ஒரு குடும்பத்தில் பிற அங்கங்களாக அனைத்து கடவுளும் கொண்டு வரப்படுகின்றார் இவர்களுக்கு பூசகம் செய்யும் தகுதியை பிராமண புரோகிதர்களுக்கு கொடுக்கின்றார் அது வரைக்கும் பிராமணர்கள் புரோகிதர்கள் தன் மகனையே அறுத்து கொடுக்குறாரு அதுலேயும் அதில் சொல்றாங்க தலைக்கறி ரொம்ப பிடிக்கும் தனியாக எடுத்து கொடுங்க அப்படிங்கிற வாசம் இப்போ கடவுளுக்கு வந்து பயங்கிறத மனிதன் தனக்கு உருமானைய உணவை படைக்கலாம் நீ சொல்லப்போனால் தனக்கு எது பிடிக்குமோ தான் எதை சாப்பிட்டுக்கணும் அதை தான் பிடிக்கும் கடவுளுக்கு அதான் மனித கதை ஏன்னா அத்துணை உருவங்களும் மனிதனது கற்பனைகள் பிறந்தவை தான் இங்க வந்து கோவில்களை வைதீகத்துக்கு வைதிகத்துக்கு யக்ஞம் பிரம்மம் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வரலாற்று பேராசிரியர் திரு கருணானந்தம் அவர்கள் அவர்களிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற திருப்புறம் குன்றம் விவகாரம் குறித்து பல்வேறு தகவல்களை வரலாற்று தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம் பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் குன்றம் விவகாரம் இப்போது கடந்த டிசம்பர் மாத கடைசியிலிருந்து கொஞ்சம் பேசுபொருளாக இருக்குது ஆடு கோழிகள் பலியிடக்கூடாது அப்படின்னு அந்த மேலே இருக்கிற தர்காவில் பலியிடக்கூடாது அப்படின்னு அந்த மசூதியில் பலியிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டு அந்த பாயிண்ட்லருந்து ஆரம்பிக்குது மோரோவர் இதை இன்னும் வேண்டாம் எப்படி சொல்கிறாங்கன்னா இது சிக்கந்தர் மலைன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் கிளைம் பண்ணுறாங்க ஐ மீன் அப்படியேப்பட்ட பெயர் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இது கந்தர்மலை அப்படின்றத சொல்கிறாங்க ஸோ இது அது வரலாற்று தகவல்கள் என்ன சொல்கிறது கந்தர்மலையா சிக்கந்தர் மலையா அது எப்படி பார்க்கறது உங்களுடைய பார்வையில் அந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க முதலில் ஒரு மலையும் ஒரு மலை சார்ந்த கடவுளும் கலவரத்திற்கு மையப்பொருளாக பொருளா வர்றது வருத்தத்திற்குரிய ஒன்று கடவுளர்களை வந்து கலவரத்துக்கான பொருளா மாத்துறதுங்கிறது ஈனமான மனிதர்கள் வேலை நிச்சயமா இருக்கிறதா நினைக்கல இதை மத பிரச்சனையா மாத்தணும் ஒரு முயற்சி நடக்குது முதல்ல அதை வந்து வரலாற்றாளங்க முறையில இதற்கு நான் வந்து இந்த மத பிரச்சினையின்னு எடுத்துக்கல கலவரத்திற்கான ஒரு பொருளாக வழிபடு முறையை கொண்டு வருதல் கலவரத்தை ஏற்படுத்தணும்னா ஒரு உறுதியா இருக்காங்க அதற்கான ஒரு பொருளாக வந்து வேலையும் வேல் முருகனையும் பயன்படுத்துறதுங்கிறது அருவருக்கத்திற்கு ஒன்று இதை வந்து அனைத்து அறிவுலகமும் மக்கள் சார்ந்தவர்களும் இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாக உணர்கிறேன் இதுல உண்மை இருக்கா பொய் இருக்காங்கிற விவாதம் கிளப்புறதே ஏதோ இப்பொழுது இவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த பிரச்சனையின் பின்னணியில் உண்மை இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக முயற்சிகள் நடக்கின்றன இல்லாத ஒன்றை இருப்பதாக அவர்கள் நிறுவ முயலுகின்றார்கள் மலைக்கு கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா என்பதெல்லாம் பிரச்சனை நாம் அறிகின்றது திருப்பரம் குன்றம் திரு என்பது அதற்கு ஒரு புனித தன்மையை கொடுப்பதற்காக பெயர் இது தமிழ் பெயர் அறுபடை வீடுகளில் இது ஒரு படை வீடு ஆனால் தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்ற அந்த பிறகு முருகனாகவும் அதற்கு பிறகு அதை கந்தன் என்று தமிழ் படுத்தி வருது இந்த மாறுதல்கள் இந்த மாறுதல்கள் பின்னணியை புரிந்து கொள்ள வேண்டும் சேயோன் என்கின்ற முருகன் வேத கடவுள் அல்ல வேதத்துல முருகன் இல்ல ஆனால் தமிழ் இலக்கியத்தை பொறுத்தவரையில் தேயோன் திணைக்கடவுள் இந்த திணைக்கடவுளை அந்த பக்தி சமஸ்கிருத இலக்கியங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பலகாலம் ஏற்றுக்கொள்ளாமல் பலகாலம் துவக்கத்தில் கடவுள் வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளாத ஒன்று உருவக் கடவுள் கிடையாது கோவிலும் கிடையாது அவர்கள் யஜம் மட்டும்தான் உருவகப்படுத்தின கடவுளருக்கு படைப்பது அது அகி கொண்டு போவார் மேல அவங்களுடைய வழிபாட்டு முறை உருவ கடவுளை வழிபட்டவர்களை படித்தது ருக்வேதம் உருவத்தை வழிபடுறானே வழிபடுறானே அப்படின்ட்டு அப்படின்ட்டு படிக்கிறாங்க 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 லிங்கத்தை பெண் கடவுளை வழிபடுறேன் வைத்தியத்திற்கும் தொடர்பு கிடையாது கடவுள் என்பது இந்த இனப்பிரிவுகளின் மரபு அதன் தோற்றம் என்னவாக இருக்கும் என்பது விவாதத்திற்கு ஒன்று பெரும்பாலும் ஒரு வீர செயலில் மரணமடைந்தவனது நினைவாக ஒரு கல்லை நட்டு வீரக்கல் நடுகள் என்று வழிபடுவது இருந்திருக்கிறது அந்த ஐந்து திணை அது ஐந்தாவது திணை வந்து காலம் திரும்பினால ஏற்படுத்தப்படும் திணை அப்படின்னு சொல்றாங்க அதுல முதல் திணையான குறிஞ்சி திணைக்கு உரிய கடவுளாக சேயோன் ஒரு வேட்டுவக் கடவுள் நிர்வகிக்கும் ஒரு வேட்டுவக் கடவுளை ஒரு வெஜிடேரியன் கடவுளா மாற்றுறது எப்படிங்கிறது அதை எண்ணம் அதன் பின்னணி என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த ஆடு கோழி பலியிடுதல் அப்படிங்கிறது அது ஒரு ஒரு அசைவம் அது இங்க முருகனுக்கு உகந்தது கடவுளுக்கு அசைவ கடவுள் சைவ கடவுள்னு வித்தியாசம் உண்டா ஒரு மனித தலை ஓட்டினை மாலையாக அணிந்திருக்கின்ற சிவன் சைவ கடவுளா அசைவ கடவுளா நரபலியை தேடுகின்ற கடவுள் இருந்த காலங்களும் உண்டு ஆனால் இந்த இந்த வழிபாட்டு மரபு எங்கே துவங்கிச்சு ஒரு வேட்டுவகுலத்துல தொடங்குது ஏறக்குறைய பக்தி கால சங்கரர் காலம் வரைக்கும் இந்த முருக வழிபாடு வடக்க இல்லை சங்கரர் தான் வைதிகத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடக்கூடிய ஆறு வழிபாட்டு முறைகளை பற்றி முதலில் குறிப்பிட்டவர் அதை தான் என்று அவர் அழைத்தார் ஆறு மதங்கள் ஆறு மதங்கள் வைதிகளுடைய மதங்கள் கிடையாது வைதிகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மதம் ஏன்னா அந்த அந்த ஆறு மதங்கள்ல பிரம்ம மதம் கிடையாது ஆரியர்களுக்கு பிராமணர்களுக்கு அவர்களது கடவுளாக கருதப்படுகின்ற பிரம்மனுக்கு இடம் இல்லைங்க சிவன் விஷ்ணு சக்தி சூரியன் அப்புறம் வந்து முருகன் அப்புறம் வந்து க கணபதி இதுதான் ஆறு கடவுள் இப்போ சைவம் வைஷ்ணவம் சாக்தம் சௌ சௌரபம் கௌமாரம் கணாபத்தியம் இதுதான் ஆறு மதங்கள் சங்கரர் சொன்னது தென்னாடுடைய சிவனையை போற்றி என்னாட்டவர்க்கு விரைவா போற்றினை சிவனை குறிப்பிட அந்த சிவனுக்கே அவர் வாழும் இடமாக கைலையங்கிரி காண்பிக்கப்படுகிறது கைலயங்கிரி இமயத்துக்கு வடக்க திபத்தில் இன்னைக்கு இருக்கு ஆனால் எந்த முருகனது படைவிடும் வடக்கலை கிடையாது ஆக முருக வழிபாடு துவக்கம் தமிழ் மண் தென் தென்னகம் இந்த தென்னகத்துல உருவான முருகனை வழிபட்டவர்கள் முதலில் வேடவர்கள் ஆனால் நம்ம தமிழ் இலக்கியத்தில் திணைகளை குறிப்பிடுறாங்க திணை மயக்கத்தையும் குறிப்பிடுறாங்க திணைத்தடை எதுவும் கிடையாது ஒரு திணையில் இருக்கிறவன் அடுத்த திணை கடவுளை வழிபடக்கூடாதுன்னு கிடையாது ஓகே ஓகே ஒரு திணையில் இருக்கிறவன் அடுத்த திணைக்கு போகக்கூடாத தடை கிடையாது எந்த திணையிலும் எந்த நபரும் பிற திணைகளுடன் இணங்கி போகலாம் தொடர்பு கொள்ளலாம் வணிகம் செய்யலாம் உறவு கொள்ளலாம் அப்படின்லாம் இருக்கு ஆனா தமிழ் திணைகள் தடைகள் அல்ல தமிழ் கடவுளர்கள் திணைகளுக்கு மட்டுமே உரியவர்களும் அல்ல குறிஞ்சி நிலத்தை குறிஞ்சி திணையை சேர்ந்த மற்ற திணைகளை மற்ற திணை மக்கள் அவர்களை படிப்படியாக அவர்களுக்கு பொது கடவுளாக மாறுகின்றார்கள் ஏன்னா மற்ற திணையில மாயோன்னு வர்றாங்க அதை திருமாலோட இணைக்கிறாங்க வேந்தன்கிறவன இந்திரன் அப்படின்னு மாத்துறாங்க மருத நிலத்து வேந்தன வருணங்கிறது தமிழ் சொல்லில் துவங்கிய வருணன் வடநாட்டு இலக்கியங்களிலும் காணப்படுது கொற்றவை ஐந்தாம் பாலைக்கு உரியவள் ஐந்தாம் வளமற்ற ஒரு நிலத்தை சுட்டி காட்டுவது என்ன தொழில்னு குறிப்பிடல கொள்ளை அடிப்பதே தொழிலாக களவு களவு அப்படின்னு சொல்றாங்க இது இயல்பா இருக்கிறது வாழ வழியற்றவன் வழிப்பறி தவிர வேறு வழி இல்லைங்கிற ஒரு சூழலை காண்பிக்க ஆனால் அந்த நிலத்தின் கடவுளாக கொற்றவைங்க பெண் தெய்வத்தை காண்பிக்கிறாங்க இதை இதை இந்த வழிபாடு மாறிட்டே வருது நம்ம நாகரீகம் மாற மாற பண்பாடு மாற மாற திணைக்கடவுளர்கள் பொது கடவுளராக மாறுகின்றார்கள் இங்கே வருது சிலை வழிபாடுங்கிறது தொன் தமிழ் இலக்கியங்களில் தொல்காப்பியத்தில் கூட கோவில் கிடையாது பிறகு தான் இது வருது இந்த ஆரியர்கள் இல்ல வடநாட்டினுடைய அந்த வைதீகம் தெற்கே விசரிக்கின்ற பொழுது உள்ளூர் மக்களது வழிபாடுகளை அறவே புறக்கணிக்க முடியாத சூழலில் அவர்களை பிராமணிய பூசகத்தின் கீழ் கொண்டு வருகின்றார் அதற்காகத்தான் ஆறு அந்த ஷண் மதான்ட்டு சங்கரர் சொன்னார் இந்த ஆறு வகை கடவுளுக்கு நீ பூசகம் பண்ணிக்கங்கிறதா வழி அதாவது பிற மக்களது கடவுளரை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டு வருவது இது மட்டும்தான் மதமா அதற்குள்ளும் தான் இப்போ சே கொண்டு வரப்படுகிறார்கள் எப்படி கொண்டு வரப்பட்டார் கொண்டு வர புராணங்கள் அதான் புராணம் புராணத்தை கடவுளுங்கிறது வேத கடவுள் அல்லாத முருகன் புராண கடவுளாக வருகின்ற ஸ்கந்த புராணம் வருது இங்க அது கந்த புராணமா தமிழ்ல கொண்டு வர்றாங்க ஸ்கந்த புராணம் எதை குறிப்பிடுது அது வரைக்கும் சேயோனுக்கு தமிழ் இலக்கியங்கள்ல அப்பா சிவன் அம்மா பார்வதின்னு எங்கேயும் கிடையாது ஆனா இந்த புராணங்கள் பக்தி காலத்தின் போது புராணங்கள் படைக்கப்பட்டன படைக்கப்பட்டு ஒரு குடும்பத்தில் பிற அங்கங்களாக அனைத்து கடவுளும் கொண்டு வரப்படுகின்றார்கள் இவர்களுக்கு பூசகம் செய்யும் தகுதியை பிராமண புரோகிதர்களுக்கு கொடுக்கின்றார்கள் அதுவரைக்கும் பிராமணர்கள் புரோகிதர்கள் யஜ்ஞ புரோகிதர்கள் இவர்கள் இந்த பிற கடவுளர்களை தம் கடவுளராக ஏற்றுக்கொண்ட பிறகு அர்ச்சக புரோகிதர்களாக மாறுகின்றார்கள் அந்த அர்ச்சக புரோகிதர்களை வைத்துக் கொண்டுதான் கடவுளர் சைவமா என்று பார்க்க வேண்டுமா அர்ச்சகர் ஆதி காலத்தில் பசுவின் மாம்சத்தை கூட உண்டதாக குறிப்புகள் உண்டு பிராமணர்கள் அசைவம் அசைவம் அது அவர்கள் இயல்பு ஆனால் சமணத்துடனும் பௌத்தத்துடனும் இவர்கள் போராடுகின்ற பொழுது அந்த சமணர்களின் சைவ அதாவது புலால் மறுப்பு மக்களிடையே ஒரு மதிப்பை பெறுகின்ற பொழுது அதை முறியடிப்பதற்காக அவர்களை விட மிகச்சிறந்த புலால் மறுப்பாளர்கள் இவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக இந்த பூசக பிராமணர்கள் ச இந்த சைவ உணவிற்கு மாறுகின்றார்கள் வடக்கு போனால் வைஷ்ணவ போஜன் தான் சொல்லுவாங்க சைவ போஜன் சொல்ல மாட்டாங்க வைஷ்ணவ போஜன்னா புலால் மறுத்த அந்த வெஜிடேரியன் ஃபுட் அப்படின்னு சொல்கிறது தான் தெற்க தான் சைவ போஜனம் அப்போ இங்கே இருந்த கடவுளில் சிவன் தொடர்பான கடவுளர்கள் சிவனுக்கு காபாலிகர்கள் உண்டு கோரகர்கள் உண்டு நரமாம்சம் சாப்பிடுகின்ற கோரகர்கள் உண்டு காபாலிகர்கள் உண்டு இப்போ கடவுளுக்கு என்ன இந்த கிளாசிஃபிகேஷன் வெஜிடேரியன் கார்டு நான் வெஜிடேரியன் கார்டு பூசர்களை வைத்து கொண்டு கடவுளர்களை வகைப்படுத்த முயற்சிக்கின்றார்கள் இதை விட அருவறுப்பான கடவுளை மனிதப்படுத்துகின்ற முயற்சி வேறு இருக்க முடியுமா இப்போ நான் இந்த இடத்துல இப்ப திருப்பரம் குன்று மலைக்கு அந்த திருப்புறம் குன்று முருகன் கோயிலுக்கே வரேன் அது எந்த காலத்திலிருந்து செயல்பட்டு வருகிறது இயங்கி வருகிறதுன்ற தகவல் இருக்கிறது அப்படி செயல்பட ஆரம்பித்த பொழுது எத்தகைய வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கிறது அசைவம் படைக்கப்பட்டதா அதற்கப்புறம் எது இப்போதைய இருக்கிற நடைமுறைக்கு எந்த காலகட்டத்தில் மாறி இருக்கிறது இதில் சைவம் அசைவம் வர்றதுக்கு முன்னால் யார் பூசகம் செய்கிறான்னு பார்க்கணும் பழனி பண்டாரங்கள் இருந்தாங்க அவங்க தான் பூசம் பண்ணிட்டு இருந்தாங்க திருமண நாயக்கர் காலத்தில் அவருடைய தளபதியாக தளவாயா இருந்த ராமப்பையர் போய் அதை வன்மையாக வன்முறையால் தடுத்து அந்த உள்ளூர் பண்டாரங்களை வெளியேற்றிட்டு பிராமணர்களை கொண்டு வந்து சம்ஸ்கிருத பூஜைக்கு ஏற்படுத்தினார் இதுதான் சைவத்தில் மாறுது தமிழ்நாட்டு கோவில்கள் எல்லாம் பலிபீடம் உண்டு எதற்கு பலிபீடம் பலி யாரு விலங்குகள் பலி இதற்கு ஒரு உதாரணம் ஓமலின்ட்டு ஐசிஎஸ் ஒரு கலெக்டர் இருந்த ஒருத்தர் உண்டு ஓகே ஆங்கில ஆட்சி காலத்தில் கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஓமல்லி என்று பேர் அவர் பீகாரில் இருக்கிற சமயத்தில் அவர் கேட்ட அனுபவத்தை புத்தகமாக எழுந்திருக்காரு அங்கே பீகார்ல ஒரு மலையில் தர்மராஜா கோவில் இருக்கு அந்த தர்மராஜா கோவிலுக்கு ரொம்ப தர்மராஜருக்கு ரொம்ப சக்தி இருக்கு வேண்டுதல் எது பண்ணாலும் அந்த வேண்டுதல் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருந்தது அந்த தர்மராஜருக்கு பூஜை வந்து குலால் தான் அங்கே கோழி ஆடு எருமை மாடு இதெல்லாம் வந்து பலிடுவாங்க கீழே அடிவாரத்தில் இருந்த ஒரு பிராமணனுக்கு ஒரே மகன் அந்த ஒரே மகனுக்கு இது ஒரு நோய் வந்துருச்சு கடுமையான நோய் வந்துருச்சு எந்த மருத்துவர்களிலும் குணப்படுத்த முடியல அப்போ உள்ளூர் மக்கள் சொன்னாங்க தர்மராஜர்கிட்ட நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த வேண்டுதல் நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க இவரும் வந்து உயிருக்கு ஆபத்து ம குழந்தைக்கு ஆபத்துனோடன அங்கே வேண்டுதல் விடுகிறார் அது இயல்பாகவோ தற்செயலாகவோ அந்த குழந்தை குணமடைஞ்சிருது இவர் அதற்கு நன்றிக்கடன் நேர்த்தி கடன் பண்ணுறதுக்காக அந்த கோயிலுக்கு போகிறாரு இப்போ உள்ளூர் மக்கள்கிட்ட இந்த தர்மராஜர் தர்மராஜன் புரிஞ்சுக்கணும் தர்மன் வந்தாலும் முதல்ல புத்தர்னு அர்த்தம் ஒரு புத்தர் கோயில் வழிபாட்டு கோயிலாக மாறுது புத்தர் போர் பலியை வெறுத்தவர் நீங்கள் வந்து மாமிசம் உண்ணக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது புத்தர் வந்து தான் சொன்னது கிடையாது மகாபீரர் சொல்லியிருக்கார் அவர் சொன்னதே கிடையாது தேவையற்ற உயிர் பலி போர் வெறி தான் அப்படி தத்துவம் வன்மம் கூடாது பகைமை கூடாதுங்கிறத தான் தத்துவம் அதனால் புத்தர் வழிபாட்டில் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ஒரு பொருட்டே அல்ல இப்போ மலைவாழ் மக்கள் வந்து அவருக்கு வெஜிட் நான்வெஜிடேரியன் தான் கொடுக்குறாங்க படைக்கிறாங்க அந்த காலங்காலமாக நடந்துட்டு வர்ற அந்த தர்மராஜர் கோவிலில் இந்த பூசாரி நன்றிக்கடனாக நானே இது கோவிலுக்கு பூசகம் பண்ணுறேன் என் பயனுக்கு வந்து அந்த ஒரு நன்றிக்கடனாக கேட்குறாரு ஒரு அந்த ஒரு என்ன சொல்ல இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அந்த தாழ்வு மனப்பான்மையின் அடிப்படையில் அந்த மக்கள் மலைவாழ் மக்கள் பிராமணரே வந்து செய்கிறேன்ட்டாரு செய்யுங்க அப்படின்ட்டு பூஜைக்கு கொடுக்குறாங்க அந்த பிராமணர் அந்த பூஜையை ஏற்றதுக்கப்புறம் அந்த கோவில் முன்னால் இந்த விலங்கு பலியிடுறத தடுக்கிறார் நீங்கள் பின்னால் போய் பண்ணுங்கன்னு வேற ஒரு இடத்துக்கு இவருடைய உணவு படக்கங்களை கடவுளுக்கான அந்த நைவேத்தியத்தில் புகுத்துறார் அப்போ இந்த ஓமரி எழுதுகிறாரு என்னுடைய வாழ்நாளிலேயே ஒரு அசைவ கோவில் சைவ கோவிலாக மாற்றப்படுவதை பார்த்தேன் இதுதான் தமிழ்நாட்டில் இருந்த பெருங்கோவிலுக்கு ஏற்பட்ட விளைவு உள்ளூர் மக்கள் சமணத்தால் வந்து தாக்கம் பெற்ற மக்கள் உணவை விருக்கிறாங்க சமணர்களை விட சிறந்தவர்கள் சொல்கிறதுக்காக சில சைவர்கள் எல்லா சைவர்களும் கிடையாது ஆறு ஏழு வகை சைவர்கள் உண்டு அதை பாசுபத சைவர்களோ மற்றவர்களோ வந்து புலால் மறுப்பை எமேற்கொள்கின்றார்கள் எல்லா சைவர்களும் புலால் மறுப்பாளர்கள் அல்ல அப்ப சைவ கோவிலோட எப்படி முருகன் கோவிலுக்கு தொடர்பு படுத்துகிறாங்க புராணங்கள் மூலமாக தொடர்பு ஸ்கந்த புராணம் சிவனது பிள்ளை நேரடியான பிள்ளை இல்லை அவர் விந்து வந்து தண்ணீரில் விழுந்து அதை பொறுக்கி இந்த ஆறு பெண்களும் வளர்த்து வர்றாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு அருவறுப்பான கதையை சேர்த்து விட்டார்கள் உள்ளூர் தெய்வத்தை ஒரு குடும்பத்தின் இளவலாக காண்பிப்பதற்கு ஒரு கதை புனையப்பட்டது அந்த கதை வந்து வைதிகத்தால் போற்றப்பட்ட கதை அதில் வைதிகம் புரோகிதம் செய்பவர் சைவராக இருக்கும் வேண்டும் காரணத்தால் அந்த கடவுளையே சைவராக மாற்றிய காரணம் கடவுளுக்கு என்ன உணவுன்னு நமக்கு அனைத்தையும் படித்த கடவுளுக்கு உணவை மக்கள் தருவதற்கு நீ எனக்கு வெஜிடேரியன் கொடு நான் வெஜிடேரியன் கொடு ஸ்வீட் கொடு நான் ஸ்வீட் கொடுன்னா கேட்க போகிறாரு கடவுளை இதைவிட வெறு வார்த்தை கிடையாது மக்கள் விரும்புகின்ற வகையில் அவர்களுக்கு விருப்பமான உணவை படைத்து தங்களுக்கு விருப்பமான உணவை கடவுளுக்கும் படைக்கின்றார்கள் அவ்வளோதான் அதில் வேற ஒன்றும் கிடையாது கடவுள் கேட்குறாருன்னு அர்த்தம் கிடையாது முருகனாகிய சேயோன் இப்ப புலால் உணவுகளை உண்டார் அப்படின்றதுக்கும் புலால் உணவுகள் முருகனுக்கு செய்யவனுக்கு படைக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் என்னென்ன ஆதாரங்கள் பார்த்துருக்கு இல்லது திருமுருகாற்று படையிலேயே அவரை வந்து ஆடு பலி கேட்கறவரும் கோழி பலி தான் குறிப்பிட்டிருக்கேன் அவருக்கு படையல் வர்றதுல நான் பேர் படையல் தான் கொடுக்கறாங்க நினம்னா ரத்தம் அந்த ரத்தம் அதில் புதை அந்த அரிசி எடுத்து தான் முருகனுக்கு வழிபாடு செய்கிறாங்க இது வந்து சாதாரணமான ஒரு மரபு எல்லா இனப்பிரிவுகள்கிட்ட இந்த மரபை பார்க்கணும் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோடி பலி ஆடுபலி எல்லாம் கொடுக்கறதுங்கிறது இந்த மண்ணின் மரபு அதெல்லாம் நியாயம் நம்ம சொல்ல வரல ஆனால் இது ஒரு மரபாக இருந்திருக்கு இருந்திருக்கு அப்படி மரபாக இருந்திருக்கு இந்த மரபை மாற்றுறதுக்கு நம்ம விலங்கு பலியிடுறதே தப்புங்கிற அந்த நியாய உணர்வு காரணமாக இருக்கவில்லை அதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் மக்களாக எதற்கு உயிர்கொலை செய்யணும் அப்படின்னு தவிர்க்கிறதுங்கிறது வேற ஆனால் இதை வந்து ஆகமம் சொல்லுது புரோகிதம் சொல்லுது அப்படின்னு திணிக்கிற சமயத்தில் புனிதம்ங்கிறத கடவுள் நைவியத்தோட சேர்க்குற சமயத்தில் அது வந்து கேள்விக்குறியாகிற விஷயம் அப்படின்னா நீங்க தேவாரம் திருவாசகம்லாம் பார்க்குற சமயத்தில் கடவுள் பிள்ளைக்கறி கேட்குறாரு பிள்ளைக்கறியை போட்டு திருத்தொண்ட நாயனார் கொடுக்குறாரு தன் மகனையே அறுத்து கொடுக்குறாரு அதுலேயும் அதில் சொல்கிறாங்க தலைக்கறி ரொம்ப பிடிக்கும் தனியாக எடுத்து கொடுங்க அப்படிங்கிற வாசனை இப்போ கடவுளுக்கு வந்து பயங்கரத மனிதன் தனக்கு உருவான உணவை படைக்கின்றான் இனியும் சொல்லப்போனால் தனக்கு எது பிடிக்குமோ தான் எதை சாப்பிட்டுக்கணும் அதுதான் தான் பிடிக்கும் கடவுளுக்கு அதுதான் மனித கதை ஏன்னா அத்துணை உருவங்களும் மனிதனது கற்பனைகள் பிறந்தவை தானே அதனால மனிதன் தன் தன்மையே கடவுளுக்கு ஏற்றுகின்றான் இந்த கேற்றப்பட்ட கடவுள் எல்லாம் வந்து வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுவேன்னு சொல்கிற கடவுள் கிடையாது ஆனால் அந்த கடவுளை வந்து இப்போ இன்னைக்கு எடுத்து ஒரு விவாத பொருளை வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சொல்கிறேன் தெரியல நான் பார்க்கறது இந்த தென்னக கடவுளர்களை கடவுளாக மக்கள் மரபு வழியாக படைத்த கடவுளர்களை வைதிக பிராமணியத்தின் ஆதிக்கத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சி ஏன்னா பூசகங்கிறது முக்கியமானது வைதிகத்தினுடைய ஏன்னா முதல்ல அவங்க வந்து புறச்சமயம் அகச்சமயம்னு பிரிச்சுட்டு ச புத்தத்தையும் பௌத்தத்தையும் சமணத்தையும் வந்து விரோத மதமாக காமிச்சு அவங்க மேலே வன்முறையை தோண்டினவங்க இங்கே இருக்கிற பிற மரபு கடவுளில் சிறு கடவுளில் மாற்றிட்டு அந்த கடவுளுக்கு இந்த பூசகத்தில் இடமே இல்லாமல் ஒதுக்கினவங்க இன்றைக்கி அந்த கடவுளர்களுக்கு முக்கியத்துவம் வந்து அந்த கடவுளர் கோவில்களுக்கு வருமானம் வருதுன்னு சிறிய சமயத்தில் எந்த இங்கே இருக்கிற இந்த பெண் தெய்வ கடவுளாக இருக்குது இல்லையா நம்ம திருவேற்காடு இதெல்லாம் பெண் தெய்வ கடவுள் போன நூற்றாண்டில் இந்த கடவுளுக்கெல்லாம் பிராமண பூ பூணுல் போட்ட பிராமணர்களாக அர்ச்சகர்களாக இருந்தாங்க நம்மூரா இருந்தாங்க ஆலயங்களுக்கு ஆஸ்தி பிறகும் பொழுது அந்த ஆஸ்திகளை கண் வைத்து வைதிகர்கள் அதை கபலீகரம் செய்வதற்கு இது போன்ற சில முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றார்கள் ஆகவே இங்கே வந்து கோவில்களை வைதிகத்தின் வைதிகத்திற்கு இவர் இந்த இவர்கள் கடவுள் அல்ல வைதிகத்துக்கு யக்ஞம் பிரம்மம் இதை தான் பேசணும் அவங்க மற்ற தென்னகத்தில் வருகின்ற கோவில் சேயோன் மாயோன் அம்மை இந்த கோவில்கள் அனைத்துமே இந்த மரபு இந்த தென்னக மரபுகளால் உருவாக்கப்பட்டு போற்றப்பட்ட மரபுகள் இந்த மரபுகளுக்கு பாது பின்பற்றப்படுகின்ற இடங்களை இது வைதிக இடங்களாக மாற்றுவதற்கு என்ன சரி ஒரு குன்றமே எங்களது குன்றம் அப்படின்னு கேட்குறாங்க இயற்கை படைத்த அனைத்தும் அனைவருக்கும் சொந்தம் அந்த குன்றத்தில் முதலில் நமக்கு கிடைத்த தகவல் வந்து சமணப்படுகைகள் தமிழ்நாட்டில் மிகத் தொன்மையான கல்வெட்டுக்கள் அந்த படைகள்ல இருக்கு ஏன்னா சமண மரபுப்படி அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றத்தில் சமணப்படைகள் குகையில் அவங்க தான் இருக்காங்க அதில் பார்த்திங்கன்னா தலையணி மாதிரி அவங்க வந்து சௌகரியமாக படுத்தக்கூடாது அந்த இதுலேயே கல்லாலேயே செய்யப்பட்ட படுக்கையில் ஓய்வெடுப்பது வழக்கம் சமணப்படிகளை அதில் கல்வெட்டுகள் இருக்குது தமிழ் கல்வெட்டு பிராமி திராவிட பிரம்மின்னு சொல்கிற எழுத்துக்கள் இருக்கிற கல்வெட்டுகள் அந்த கல்வெட்டுக்கள் இருக்கு அரசியல் செய்தியை தரல சமய செய்திகளை தருது அதெல்லாம் அங்கே இருக்கிறது அப்போ இந்த திருப்பரம் குன்றம் கோவிலை பற்றிய செய்தி வருவதற்கு முன்பே இருந்தவை சமணப்படுகைகள் அதனால் அங்கே இருக்கு அதனால் சமணர்கள் இது எங்களுக்குரிய மலைன்னு கேட்க முடியாது எந்த குகையும் இவர்கள்தான் அதிக ஆதிக்கம் உள்ளே நுழைந்த ஆதிக்கம் செலுத்தீர்களே தவிர கடவுளர்களுக்கு மட்டுமே குறிப்பிட்ட கடவுள் மட்டுமே உரியவை என்று இந்த இயற்கை படைப்பும் இல்லை சமணர்கள் இருக்குது பிறகு அந்த முருகன் திருப்பரங்குன்றம் கோவில் கூட ஆதியில் அப்படி இருந்திருக்க கூடும் பிறகு பக்தி இயக்க காலத்தில் மாற்றப்பட்டு இருக்கக்கூடும் கூடும் ஆனால் இதெல்லாம் கூடும் தான் சொல்கிறமே தான் உறுதியான தகவல் நமக்கு கிடையாது சிக்கந்தர் உடைய விஷயம் வரதில் பதினான்காம் நூற்றாண்டில் தான் மதுரை வந்து இந்த சுல்தான்கள் ஆட்சியில் வரும் ஏற்கனவே ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷம் சுல்தான்கள் ஆட்சி இருந்திருக்கு காஃபூர் தான் முதல்ல மதுரையை தாக்கிறவர்